Hi friends, Maya Dhanam serial December பதினாறு நாளைக்கான ஒரு ப்ரமோவை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோஸ் போடும்பொழுது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எங்களுக்கும் அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கார்த்தி வந்துட்டு கதிர் மேலே இருக்க கோவத்தில் நேராக தனாவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி, தனா உன்னை ஒரே ஒரு முறை நான் பார்த்தாகணும், இந்த பண்ணை வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை கார்த்திக், என்னால் வர முடியாது. ஏற்கனவே நாங்கள் வந்தது எங்கள் அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சிருந்தா அது பெரிய அவமானமாயிருக்கும். சொன்னால் புரிஞ்சுக்கோங்க, என்னாலெல்லாம் வர முடியாது அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாங்க. இல்லை தனா, நீ மட்டும் இந்த முறை வரலன்னா என்னை உயிரோடையே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. உடனே நம்ம தனாவும் அந்த கார்த்தியை பார்க்கறதுக்காக பண்ணை வீட்டுக்கு போகிறாங்க. பண்ணை வீட்டுக்கு ராத்திரி டைமில் போயிட்டு இருக்கும் பொழுது சிவராமன் அந்த வழியில் வராரு. என்ன இது, நம்ம தனா மாதிரி ஒரு பொண்ணு அங்கே போகுதே அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணிகிட்டே வராரு. சிவராமன் பைக்கில் வரதை பார்த்த நம்ம தனா, சிவராமன் சித்தப்பா ஐயையோ பார்த்துட்டா பெரிய பிரச்சனையாகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்து பக்கத்தில் போயிட்டு ஒளிஞ்சிக்கிறாங்க. சிவராமன் போகிற வரைக்கும் அங்கனையே நிற்கிறாங்க. சிவராமன் போகிற மாதிரி தெரியல, இங்கே தானே வந்தா தனா, எங்கே போனா ஆளையே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்காரு. நம்ம தனா வந்துட்டு ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கும் பொழுது ஒரு நாகம் வந்து நம்ம தனாவை தீண்டிடுது. ஆனால் தனா வந்துட்டு அதை கவனிக்கலை. அந்த இடத்துல இருந்து சிவராமன் கொஞ்ச நேரத்தில் போயிடுறாரு. நம்ம தனாவாக இருக்க வாய்ப்பு இல்லை, இந்த டைம்லலாம் தனா வெளியில் வரமாட்டா அப்படின்னு நினச்சிக்கிட்டு நேராக வீட்டுக்கு போகிறாரு. தனா என்ன செய்கிறாங்கன்னா கார்த்திகை பார்க்கறதுக்காக பண்ணை வீட்டுக்கு போகிறாங்க. அப்போது கார்த்திக் வந்துட்டு தனாவுக்காக அங்கே ஒரு பொருளோட காத்துக்கிட்டு இருக்காரு. தனா வந்துட்டு அங்கே போகிறாங்க. கார்த்திக் அப்படின்னு சொல்கிறாங்க. வா தனா, வந்துட்டியா? நீ வருவன்னு எனக்கு தெரியும் தனா, உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியல தனா, நீ இல்லாத வாழ்க்கை எனக்கு எவ்வளோ ஒரு வருத்தமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால தான் உங்கள் உயிரை விட போனீங்களா அப்படின்னு தனா கேட்குறாங்க. ஆமாம் தனா, நீ இல்லாத வாழ்க்கை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. படித்தவர் தானே நீங்கள், கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா? நீங்கள் ஏன் அப்படி இருக்கீங்க? ஒரு வாழ்க்கை கிடைக்கலனா உயிரை விடுறது தான் அதுக்கு ஒரே தீர்வா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு வேற வழி தெரியலை தனா, நீ இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதோ பாருங்க கார்த்தி, நம்ம லவ் பண்ணது எல்லாமே உண்மைதான். ஆனால் இப்போ எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, அந்த வாழ்க்கையை நான் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நீங்களும் இதை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் மனசை மாற்றிக்கோங்க, என்னை மறந்துடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தனா இப்படி பேசுகிற, அப்போ நீ பிடிச்சி தான் அந்த கதிர் கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ கார்த்திக், நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. நான் பிடிச்சி இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டேன்னு நான் உங்ககிட்ட சொல்லலை, எங்கள் அம்மா அப்பாவுக்காக மட்டும்தான் அந்த வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நீ இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக வாழ போறியா? நான் சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்லலை, ஆனால் நான் வந்துட்டு எங்கள் அம்மா அப்பாவுக்காக எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டேன்னு தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கார்த்திக் வந்துட்டு ஒரு இன்ஜெக்ஷனை தனாவுக்கு போடுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போது நம்ம தனா வந்துட்டு அதை கவனிக்காமல் பேசிகிட்டு இருக்காங்க. என்னை மறந்துடுங்க கார்த்தி, அதுதான் உங்களுக்கும் நல்லது எனக்கும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி நான் உங்களை மீட் பண்ண வர்றது யாருக்காவது தெரிஞ்சதுன்னா அது எங்கள் அம்மா அப்பாவுக்கு பெரிய அவமானமாக போயிடும். இனிமேல் இது மாதிரி எனக்கு ஃபோன் பண்ணுற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும் பொழுதே நம்ம தனா வந்துட்டு மயக்கம் போட்டுடுறாங்க. மயக்கம் போட்டு அப்படியே கார்த்திக் மேலே விழுந்துடுறாங்க. கார்த்திக் உடனே தனாவை தூக்கிட்டு வராரு. தூக்கிட்டு வந்து பண்ணை வீட்டுக்குள்ளே ஒரு பெட்டில் வைக்கிறாரு. தனா அப்படியே நினைவை இழந்திருக்காங்க. அந்த நேரம் பார்த்து வீட்டில் நம்ம தனாவை காணோன்னு கதிர் தேடிக்கிட்டு இருக்காங்க. தேடிட்டு கடைசியாக மாயாட்ட போயிட்டு சொல்கிறாங்க. மாயா கேட்குறாங்க, என்ன சொல்கிற நீ, தனா எங்கே போயிருப்பா, இங்கே தானே இருப்பா எங்கேயாவது, நீ நல்லா தேடி பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் நல்லா தேடி பார்த்துட்டேன் மாயா, தனாவை எங்கேயுமே காணலை, எனக்கு பயமாக இருக்குது, ஒருவேளை அந்த கார்த்திக் எதுவும் வர சொல்லியிருப்பானோன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கதிர் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க இப்போ வந்து அப்படின்னு சொல்லி மாயா கேட்குறாங்க. ஆமாம் மாயா, எனக்கு என்னமோ அந்த கார்த்திக் தான் திட்டம் போட்டு தனாவை வர வச்சிருப்பானோன்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இரு நான் ஒரு வாட்டி போயிட்டு தேடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா போயிட்டு தேடி பார்க்குறாங்க. தனா தனான்னு சொல்லிட்டு எல்லா இடங்கள்லையும் போய் தேடி பார்க்குறாங்க. ஆனால் தனாவை எங்கேயுமே காணலை. அப்போது மாயா சொல்கிறாங்க, கதிர் ஒருவேளை அன்னைக்கு அந்த பண்ணை வீட்டுக்கு தனாவை வர சொல்லியிருந்த மாதிரி இன்னைக்கு ஏதோ அந்த மாதிரி ஏதாச்சும் பிளான் போட்டு மறுபடி கார்த்திக் வந்துட்டு தனாவை வர சொல்லியிருப்பானா, அதை நம்பி தனா அங்கே போயிருப்பாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை மாயா, எதுக்கும் நாம் அந்த பண்ணை வீட்டில் போய் பார்த்துட்டு வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க கதிர். சரி வா உடனே போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் யாருக்கும் இந்த விஷயம் தெரிய வேணாம் அப்படின்னு மாயா சொல்கிறாங்க. ஆமாம் மாயா, வீட்டில் வந்துட்டு இந்த விஷயம் தெரிஞ்சால் எல்லாரும் ஏதாவது நினைப்பாங்க, அது தனாவுக்கு தான் வந்துட்டு கெட்ட பேர், வா நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நேராக கிளம்பி அந்த பண்ணை வீட்டுக்கு நம்ம கதிரும் மாயாவும் போய்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சிவராமன் வந்துட்டு தனாவை அந்த இடத்துல கவனிச்சதுனால அந்த இடத்துலயே தனாவை தேடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் தனாவை எங்கேயுமே காணலை. உடனே சரி சரி அது நம்ம தனாவை இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏன்னா நம்ம வீட்டு பொண்ணுங்க இந்த ராத்திரி டைம்ல எல்லாம் வீட்டை விட்டு வெளியில வரவே மாட்டாங்க, வேற யாருமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் அங்கேருந்து நேராக பைக் எடுத்துட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வரும்பொழுது மாயா வந்துட்டு வீட்டை விட்டு வெளியில வராங்க. அப்போது சிவராமன் கேட்குறாரு, என்னாச்சு மாயா, எங்கே போகிற அந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சித்தப்பா ஒன்றும் இல்லை, சும்மா தூக்கம் வரல, அதான் வெளியில் கொஞ்ச நேரம் நின்றுட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, ராத்திரி டைமாக இருக்குது, ரொம்ப நேரம் வெளியில் நிற்காம சீக்கிரமாக உள்ளே வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் நேராக உள்ளே போகிறாரு. அப்போது நம்ம மாயா வெளியில் போன உடனே நேராக கதிருக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி, கதிர் நான் வெளியில் வந்துட்டேன், நீயும் எப்படியாவது வந்துரு, நான் வரும்பொழுது சிவராமன் சித்தப்பாவை பார்த்தேன், அவர் என்ன எங்கே போகிறேன்னு கேட்டார், நான் ஏதோ சொல்லி அவர்கிட்ட சமாளிச்சிட்டேன், நீ அவர் கண்ணில் மாட்டாமல் வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மாயா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் வந்துட்டு அந்த இடத்துலேருந்து வெளியில் கிளம்பி வராங்க. ரெண்டு பேரும் நேராக அந்த பண்ணை வீட்டுக்கு போகிறாங்க. நம்ம தனாவை வந்துட்டு கார்த்திக் வந்துட்டு தூக்கிட்டு போயிட்டு பெட்டில் படுக்க வச்சுருக்காரு. தனா சுயநினைவில் இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு அந்த நாகம் தீண்டினதுனால அவங்க உடம்பு ச கண்டிஷன் ரொம்ப மோசமாக இருக்காங்க. ஆனால் அது தெரியலை கார்த்திக்கு. கார்த்திக் உடனே உன் கழுத்தில் இருக்கிற இந்த மாங்கல்யம் தான் தனா என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது, அது இனிமே உனக்கு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தனாவுடைய கழுத்தில் இருக்க அந்த மாங்கல்யத்தை எடுக்கிறதுக்காக போகிறாரு கார்த்தி. அந்த நேரம் பார்த்து நம்ம மாயாவும் கதிரும் நேராக அந்த பண்ணை வீட்டு கதவை திறந்துக்கிட்டு நேராக உள்ளே வராங்க. உள்ளே வர்றது தெரியாமல் நம்ம கார்த்திக் வந்துட்டு தனா நம்ம விரித்த வலையில் நல்லா சிக்கிட்டா, இனிமே தனாவை இங்கேருந்து அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெட்ட எண்ணத்தில் தனாவை பற்றி யோசிச்சுட்டு இருக்காரு கார்த்திக் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம கதிரும் மாயாவும் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. வர்றவங்க நிச்சயமாக உள்ளே வந்து கார்த்திக்கை அடித்து போட்டுட்டு நம்ம தனாவை அங்கேருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ நம்ம தனாவுக்கு வந்துட்டு நாகம் தீண்டினது தனாவுக்கே தெரியாது. அதை வந்துட்டு நம்ம மாயாவும் நம்ம கதிரும் எப்படி காப்பாற்ற போகிறாங்க என்னன்னு தெரியல. அதுக்கு முன்னாடி நம்ம தனாவையும் மாயாவையும் வீட்டில் காணோன்னு கண்டிப்பாக ஜானகி தேட தான் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவராமன் சொல்கிறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தனா மாதிரி ஒரு பொண்ணையும் ரோட்டில் ராத்திரி டைமில் சிவராமன் பார்த்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மாயா வீட்டிலேருந்து வெளியில் போகும் பொழுதும் அவர் பார்த்துருக்காரு. நிச்சயமாக சிவராமன் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது என்னங்கிறத அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோக்களில் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோஸ் போடும் பொழுது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எங்களுக்கும் அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங் my dear friends.